Hello friends, welcome to our channel. நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி பிரின்சஸ் கட்டிங் வந்து போடுறது அப்படின்னு தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அளவு எடுத்து வந்து ஸ்டிச் பண்ண ஒரு ப்ளவுஸு. கஸ்டமர் இன்னும் வாங்கிட்டு போகல, போட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இதுக்கு பார்த்து கிளாத்து வந்து நானே போட்டுக்கிட்டேன். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு பார்த்திங்கன்னா 110 ரூபா. இந்த ப்ளவுஸ் கிளாத்தும் 110 ரூபா. அதோட லேஸ்க்கு வந்து 30 ரூபா வாங்கினா 250 ரூபா டோட்டலாக ஆகுச்சு. உங்களுக்கு ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறையா பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. தேவைப்படுறதுன்னா நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து பிரின்சஸ் கட்டிங் வந்து போட்ட ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட் வந்து போட போகிறோம். இது வந்து ஆல்ரெடி வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளார இந்த மாதிரி தான் நம்ம வந்து டாட் பிடிச்சிருக்கிறோம். இதில் வந்து நமக்கு ரொம்பவும் இதில் வந்து எதுவுமே வந்து தேவையில்லை. ஒரு பேப்பர் கட்டிங்கும் போடுறதுக்கு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இது ரொம்ப நீட்டாக வரும் நமக்கு அந்த பிரின்சஸ் கட்டு. அந்த முன்னாடி இதுவுமே பார்த்திங்கன்னா ஷேப்பும் நல்லா எடுப்பாகவே இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீலேருந்து ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கஸ்டமர் வந்து பஃப் கை வேணும் அப்படின்னு கேட்டதுனால 1 மீட்டர் தான் வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி அளவு போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கட்டிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பஃப் ஸ்லீவுக்கு நான் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பிரின்சஸ் கட் போடுறோம் இல்லைங்களா, அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நமக்கு நேர் கட்டிங் தான் வரும், கிராஸில் வராது. இப்போ இதை வந்து நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் பஃப் கைக்காக லாங் ஹேண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங் கிளாத்து. இப்போ இதை வந்து மீதி இருக்கிற கிளாத்தை இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து இதுக்கு வந்து கட்டிங்க்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் கட்டிங்க்கு வந்து போடுறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ப்ளவுஸோட நீளம் அகலம் எல்லாத்துக்குமே இது வந்து சரியாக வருமா அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணினது போக மீதி வந்து ரெண்டையுமே வந்து இப்படி ஒட்டுக்காக நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமே இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக அந்த மாதிரி தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா நேராக வச்சுக்கோங்க, எங்கேயுமே கோணையே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமே இப்போ வந்து நம்ம கீழே எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்கு வந்து விட்டுறலாம். இதே தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே வந்து இந்த அளவே தான் நான் வந்து விட்டுறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, நீங்கள் இந்த மாதிரியே கட்டிங் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்துடும். இது ப்ளவுஸோட ஹைட்டு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு அந்த பேக்கு ஊக்கு தான் இது. அதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஒரு கோடு போட்டு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது கட் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பேக்கை எடுத்துகிட்டு அந்த ஊக்கு பீஸ் பக்கம் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளோ வருது லென்த் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அளந்துடலாம். இப்போ வந்து இந்த ஊக்கு பீஸ் பார்த்திங்கன்னா வந்து இதில் லைட்டாக நமக்கு இதுவும் சேர்ந்து வரும். தையல் போட்டு தானே அந்த ஊக்கு பீஸ் திருப்பியிருப்போம். அதனால் அதுக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு இந்த சைடு நல்லா வந்து கரெக்டாக பாக்கழுத்திட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பா ஷேப் அப்படியே நம்ம வந்து வரைஞ்சிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது விடாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நெக்கு வந்து ரொம்ப பக்கமாக வந்துடுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நெக் சைஸ் வந்து 3, 3.5, 3.25 அந்த அளவு தான் இருக்கும். நான் அளக்க கிடையாது. ஆனால் நெக் வந்து கொஞ்சம் பெருசாக தான் அந்த கஸ்டமர் போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஆம்கோலை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கீழே இடுப்பு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து நமக்கு தேவையான அளவுக்கு விட்டுட்டு 3 விரலை வச்சு இந்த மாதிரி ஆம்கோல் டாட்ஸ் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துகிட்டு அந்த மூணையும் அவன் ஒன்று போல் சேர்த்தினோம் அப்படின்னா நமக்கு ஆம்கோல் வளைவு வந்து கிடச்சிரும். இப்போ இது நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்கேல் வச்சு இன்னொரு தடவை கூட வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்கோல் வளைவு எடுக்கிறப்பவும் பார்த்திங்கன்னா வந்து இது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த ப்ளவுஸோட ஆம்கோலோட உயரத்துலேருந்து பாதியும் இந்த சைடில் இதோட உயரத்துலேருந்து பாதியும் நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ 6 வருது அப்படின்னா அதில் 3, இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா வந்து 6 வருது அப்படின்னா அதில் 3. இப்போ எடுக்கிறப்ப இப்போ பார்த்திங்களா அது ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு சரியாக வருதுங்களா? இந்த மாதிரி நம்ம சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே தான் கட் பண்ணுறேன் நான். முன்னாடி பக்கத்துக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பட்டி வைக்கிற வேலை இல்லை, பின்னாடி ஊக் பீஸ்க்கு மட்டும்தான் தேவை. கிராஸ் பீஸும் வந்து நம்ம தேவை, அது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன் நான். இதோட ஸ்டிச்சிங் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியல என்னால். அதனால் நீங்கள் கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். அது நம்ம எதுவுமே அதில் கட் பண்ணி இது பண்ணுறதே இல்லை, அப்படியே ஜாயின் பண்ணுற ஒர்க் மட்டும்தான்.
இப்போ பேக் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே வந்து கீழே நம்ம விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அந்த 1.5 இன்ச்சுக்கு ஒரு அளவு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து திருப்பி தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இது இந்த இடத்துல இன்னும் லைட்டாக மட்டும் நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கிறோம். அப்போ தான் நமக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். பேக்கில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம விட்டது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தான் வந்து நம்ம பிடிச்சிருக்கிறோம். அதே அளவுக்கு 1/4 இன்ச் விட்டு நம்ம இங்கே வந்து பிடிச்சோம் அப்படின்னா, மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு முன்கழுத்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் லூஸாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பேக் ஃப்ரண்ட் போர்ஷன் எடுக்கிறப்ப ஃப்ரண்ட்டில் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட உயரம் இது எல்லாத்தையும் சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை அப்படியே நம்ம வரைஞ்சி நெக்லைன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நெக்லைனை வச்சு நான் இந்த மாதிரி வந்து கரெக்டாக ஷேப்பில் வச்சு ரவுண்ட் நெக்குக்கு நான் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. அந்த ஒரு 1/4 இன்ச் வந்து வித்தியாசம் இது எல்லாமே இல்லாமல் அந்த மாதிரி நமக்கு வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ இது இந்த அளவுக்கு வந்து நமக்கு வருது. இந்த அளவு நம்ம வச்சு வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழே நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா கீழே வர்ற அளவு இவ்வளோ தான். அதையும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து சென்ட்ரு வந்து பார்த்துடலாம். இதே மாதிரியே தான் நீங்கள் வந்து ப்ளவுஸில் நார்மல் ப்ளவுஸ்லையும் எடுத்து வச்சுட்டு அந்த டாட் வருது இல்லைங்களா, அந்த டாட் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத ஒரு மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து ஆம்கோல் கிட்டேருந்து வர டாட் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ளவுஸ்லேயுமே இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு டாட்டு ஊக்கு பீஸ்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். இதுலேயும் அதே மாதிரியே வந்து சென்ட்ரு பார்த்துட்டு சென்டர்லேருந்து அந்த ஃபஸ்ட் டாட்டோட இடைவெளி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது வந்து நான் சும்மா ஒரு இதுக்காக சென்டர் மார்க் பண்ணி இந்த சென்டர்லேருந்து இந்த ஊக்கு பீஸ் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருக்கேன். சேம் அதே அளவுக்கு தான் வந்து வருது. இதே மாதிரி நீங்களும் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதில் வந்து ஒரு சென்டர் கோடு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து மேலே இருந்து நமக்கு வர ரெண்டாவது பிடிக்கிற டாட்டோட அளவு. நெக்ஸ்ட் வந்து உள்ளார எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு வந்து 1.25 1.5 இன்ச் அளவுக்கு வந்து இந்த டாட் வந்து உள்ளார இருக்கிற துணி வந்து பிடிச்சிருக்குது. அந்த துணியை நம்ம இப்போ வந்து எவ்வளோ அளவு வருதுன்னு மார்க் பண்ணி இப்போ இந்த மாதிரி வந்து கோடு போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இந்த மாதிரி ஷேப் வந்து இருக்கும். இப்போ இதில் தான் வந்து நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல அதை வந்து அப்ராச் அப்படியே வந்து ஃபிட் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இப்போ இதை வந்து ஒரு ஷேப்பாக வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ எப்படி நம்ம நார்மலாக ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஷேப் வர மாதிரி வந்து வரைவோம், அது மாதிரியே வந்து இதை நம்ம இப்போ வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ஷேப்க்கு வந்து இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதிலிருந்து அப்படியே நம்ம கீழே கட் பண்ணி விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் அளவுக்கு துணி விட்டோம்னா போதும். ஏன்னா அது நம்ம கீழ் போர்ஷன் வந்து மடித்து தைக்கிறப்ப நமக்கு அந்த வந்து கரெக்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை வந்து நான் மார்க் போட்டு எடுத்துட்டேன். இந்த மார்க் போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு இது மீதி இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு நெக் போர்ஷனையும் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம ப்ளவுஸோட அளவு போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருந்தது. சாரீலே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. பஃப் கை வேறு கஸ்டமர் கேட்டாங்க, துணி வேறு கம்மியாக இருக்குது. கொஞ்சம் வந்து பஃப் கைக்கு ஜாயின் போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ப்ளவுஸில் ரெண்டு சைடும் வர கரையை மட்டும் வந்து ரெண்டு பக்கம் வர மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேக்கை வந்து அந்த பிரின்சஸ் கட் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் அந்த டாட்டும் நான் வந்து பிடிச்சிருக்கிறேன். இப்போ பேக் ஊக்கு வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. நாட் வச்சு இந்த மாதிரி not design வந்து நான் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். பஃப் ஹேண்டு தான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா நான் வந்து பிடிச்ச இல்லைங்களா, அதை அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்து நம்ம இப்படி உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணால் தீர்ந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட கட்டிங் வீடியோ என்னால் உங்களோட ஷேர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து டைம் இருக்கிறப்ப நான் உங்களுக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பொறுமையாக நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த not design பாருங்கள், இதுவும் வந்து ஒரு புது மாடல் மாதிரி இருக்கட்டும்ங்கிறதுக்காக வச்சுருக்குது. இதுக்கு மொத்தமாக வந்து வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து 600. ப்ளவுஸ்க்கு வந்து lining and falls, stitching, princess cut, puff கை, இது எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து வந்து 600 வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.